வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. இப்பொழுது வந்திருக்கக்கூடிய செய்தி, வன்னியில் இந்திய இராணுவம் இறங்கி இருக்கிறது என்றும் அமெரிக்க இராணுவத்தை சார்ந்தவர்களும் இலங்கையில் கால் பதித்திருக்கிறார்கள் என்கின்ற செய்தியும் வந்திருக்கின்றன. எதற்காக இந்திய இராணுவத்தை சார்ந்தவர்கள் வந்திருக்கிறார்கள், அவர்கள் அங்கு செயல்படுத்த இருக்கக்கூடிய விடயங்கள் என்ன, இது ஒரு கேள்வியாக இருக்கின்றது. அதே வேளையில் அமெரிக்காவை சார்ந்த இராணுவமும் இப்பொழுது இலங்கைக்குள் கால் பதித்திருக்கிறது. அவர்கள் என்ன கோணத்தில் பயணிக்க இருக்கிறார்கள், அவர்களுடைய தேடல் என்னவாக இருக்கும், இவைகளும் கேள்விகளாகவே மனதிற்குள் எழும்பிக் கொண்டிருக்கின்றன. இந்த காணொலியில் அது குறித்த ஒரு தேடலைத்தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். கண்டியில் இப்பொழுது, அந்த வன்னி பகுதியில் இப்பொழுது இந்தியாவிலிருந்து ஒரு நாற்பது இராணுவத்தை சார்ந்தவர்களும் நான்கு உயர் அதிகாரிகளும் அதற்கு மேல் இரண்டு அதிகாரிகள் என நாற்பத்தி ஆறு பேர் இப்பொழுது அந்த வன்னி பகுதியில் இறங்கியிருக்கிறார்கள். எதற்காக அவர்கள் வன்னி பகுதியில் இறங்கியிருக்கிறார்கள் என்றால், அதன் பின்னணியில் அங்கு ஒரு சீரமைப்பு களத்தை மையப்படுத்திய ஒரு விடயம்தான் பேசப்படுகிறது. பெரும்பாலான பாலங்கள் அங்கு உடைந்து கிடக்கின்றன. இந்த பாலங்களை நிவர்த்தி செய்ய வேண்டும். அது பாலத்தை மீண்டும் வடிவமைத்து கட்டி அதற்கான களங்களை எடுப்பது என்பது இப்பொழுது உள்ள சூழலில் நேரம் அதிகமாகும். ஆனால் அதற்குள்ளான நிவாரணங்களை கொண்டு செல்ல முடியுமா மக்களுக்கு அந்த பாலத்தை மையப்படுத்தி என்றால் அது கேள்விக்கணை. அதுபோல இந்த பாலத்தில் தண்ணியின் அந்த வீச்சு அதிகமாக இருந்த காரணத்தினால்தான் இந்த பாலங்கள் உடைந்திருக்கின்றன. எனவே இந்த பாலங்களை மறுசீரமைப்பு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. அதற்காகத்தான் இந்தியாவிலிருந்து ஒரு குரூப் ஆஃப், அதாவது ஒரு குழு வந்திருக்கின்றன. அந்த குழுவில் அவர்கள் எத எதனை மையப்படுத்தியவர்கள் என்றால், பாலங்கள் புனரமைப்பு செய்வதில் அவர்கள் மிகவும் திறன் வாய்ந்தவர்களாக இருக்கக்கூடியவர்கள். இவர்கள் வந்திருக்கக்கூடிய அனைவருமே இந்தியாவிலிருந்து அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் விமானத்தின் மூலம் இந்த பாலம் அமைப்பதற்கான இரும்பு சார்ந்த பொருட்களை எடுத்து வந்திருக்கிறார். அதுவும் டன் கணக்காக அவைகளை எடுத்து வந்திருக்கிறார்கள். இப்பொழுது அங்கு அதற்கான பணிகள் எடுக்கப்படுகிறது. அந்த இந்திய இராணுவத்தை சார்ந்தவரிடம் கேள்வி கேட்கின்ற பொழுது, நீங்கள் இங்கு வந்திருக்கிறீர்களே, இங்கு வந்திருக்கக்கூடிய நீங்கள் இந்த பாலத்தை புனரமைக்க வந்திருக்கிறீர்கள், ஒரு பாலத்தை புனரமைப்பதற்கு உங்களுக்கு எவ்வளவு நாள் ஆகும் என்ற கேள்வி வைக்கின்ற பொழுது அவர்கள் எங்களுக்கு பத்து மணி நேரம் போதும், பத்து மணி நேரத்திற்குள் நாங்கள் ஒரு பாலத்தை புனரமைத்து விடுவோம் என்று தெரிவிக்கின்றார்கள். அப்படி என்றால் அது அந்த இராணுவம் தொழில் சார்ந்த விடயங்களில் மிக முனைப்புடன் செயல்பட்டு குறுகிய காலத்தில் இரும்பு பாலத்தை உருவாக்கி அதனை மக்கள் பயன்பாட்டிற்கும் நிவாரணப் பொருட்கள் கொண்டு செல்வதற்கான ஒரு களத்திற்கும் அதை உபயோகப்படுத்துவதற்கு அவர்கள் தயாராகி இருக்கிறார்கள் என்பதாகத்தான் நாம் பார்க்க முடிகின்றது.
அந்த இராணுவத்தினரை மக்கள் மகிழ்வோடு வரவேற்றிருக்கக்கூடிய களமும், அவர்களோடு மனம் விட்டு பேசக்கூடிய நிகழ்வுகளையும், அவர்களுக்கு தேவையான விடயங்களை தங்களுடைய இந்த இக்கட்டுகளில் இருந்து செய்து கொடுப்பதற்கு முன்வந்திருக்கக்கூடிய களங்களையும் பார்க்கின்ற பொழுது இந்திய இராணுவத்தை மக்கள் ஏற்றிருக்கிறார்கள் என்பதை விட அவர்களுடைய அந்த மனிதாபிமான செயல்பாடுகளை மக்கள் அங்கீகரித்திருக்கிறார்கள் என்பதைத்தான் நாம் பார்க்க முடிகின்றது. அங்கு வந்திருக்கக்கூடிய அதிகாரிகள் கூட எந்தவித பந்தா பகட்டு இல்லாமல் நாங்கள் மக்களுக்காக பணி செய்ய வந்திருக்கின்றோம் என்கின்ற நிலைப்பாட்டில் ஒரு மக்கள் தொண்டர்களாகவே அவர்கள் அங்கு நிற்கக்கூடிய களங்களை பார்க்கின்ற பொழுது பெருமையாக இருக்கின்றது. உடுக்கை இழந்தவன் கைபோல் அங்கு இடுக்கண் களைவதாம் நட்பு என்று திருவள்ளுவர் குறிப்பிடுவார். ஏறக்குறைய இப்பொழுது இலங்கை உடுக்கை இழந்து நிற்கக்கூடிய ஒரு நிலைமையில் இடுக்கண் களைவதற்கு விரைந்து வருகின்ற ஒரு களமாக இந்தியாவின் இராணுவம், இராணுவம் சார்ந்த அமைப்புகள் இருக்கிறது என்பது உண்மையிலே பெருமையான ஒன்று என்றுதான் நம்மால் இங்கு கணக்கிட முடிகின்றது. அதுபோலத்தான் இன்னொரு புறம் அமெரிக்காவிலிருந்து வந்திருக்கக்கூடிய இராணுவத்தை சார்ந்தவர்கள், அவர்கள் எதற்கு வந்திருக்கிறார்கள் என்றால் இதில் அரசியல் சார்ந்த களங்கள் இருக்கிறதா என்பது தெரியாது. ஆனால் அவர்களுடைய வருகையும் மனிதாபிமானத்தை முன்னிலைப்படுத்தியதான். இலங்கையில் பெரும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. இந்த பாதிப்பிலிருந்து அந்த மக்களை மீட்டெடுப்பதற்கான ஒரு களம் எடுக்கப்பட வேண்டும். அதற்கு நாம் சார்ந்த விஞ்ஞானங்கள் அல்லது அறிவு சார்ந்த களங்களோடு அவர்களுக்கான ஒரு உதவியை செய்வதற்கு நாம் முன்வர வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அமெரிக்காவை சார்ந்த இராணுவ வீரர்களும் களத்தில் இறங்கி நிற்கிறார்கள். அவர்களையும் இலங்கை மக்கள் வரவேற்று அவர்களுக்கான தளத்தை உருவாக்கி கொடுத்திருக்கக்கூடிய விடயம் உண்மையிலே வியந்து பார்க்கக்கூடிய ஒன்று என்பதை விட தேவையறிந்து வந்திருக்கக்கூடிய அமெரிக்கா படையினரை மக்கள் ஏற்றிருக்கிறார்கள் என்பதாகத்தான் கணிக்க முடிகின்றது. ஆனால் இதன் பின்னால் அரசியல்கள் இருக்கிறதா என்ற கேள்வியும் எழும்பாமல் இல்லை. இப்பொழுது இந்தியாவை பொறுத்தமட்டில் இந்தியா பெருவாரியாக இலங்கையை நோக்கி நகர்ந்திருக்கக்கூடிய இந்த நகர்வில் இந்தியா இலங்கையை மையப்படுத்திய ஒரு அரசியல் களத்தை கையில் வைத்திருக்கிறதா அல்லது அமெரிக்கா இலங்கையை மையப்படுத்திய ஒரு அரசியல் களத்தை வைத்திருக்கிறதா? இந்த கேள்விகள் மனதிற்குள் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. இந்தியாவை பொறுத்தமட்டில் முன்பு இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையே ஒரு பெரிய நெருடல் தொடர்ச்சியாகவே இருக்கும். இந்தியா எதையாவது ஒன்றை செய்கின்ற பொழுது அதற்கு எதிர்வினை ஆற்றக்கூடிய களத்தை சீனா எடுத்துக்கொண்டு இருக்கும். காரணம், ஆசியா கண்டத்தை பொறுத்தமட்டில் இந்தியாவும் சீனாவும் வல்லரசு நாடுகளாக இருக்கக்கூடிய தளத்தில் யார் முதன்மையானவர்கள் என்கின்ற போட்டி இரு நாடுகளுக்குள்ளும் நடந்து கொண்டிருக்கும். எனவேதான் லடாக் எல்லையில் நடந்த பிரச்சனை மற்றும் அருணாச்சல பிரச்சனை என பல பிரச்சனைகள் இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையே ஒரு நெருடலை தொடர்ச்சியாகவே வைத்து கொண்டிருக்கும். இந்த சூழலில் தற்பொழுது பாகிஸ்தானுடைய நகர்வுகள் இந்தியாவை அதிர்ச்சி அடைய செய்திருக்கிறது என்பது மட்டும்தான் உண்மை. சீனாவை மையப்படுத்திய களங்கள் முன்பு பேசப்பட்டது. ஆனால் தற்பொழுது பாகிஸ்தான் இந்தியாவிற்கு எதிரான நக நகர்வுகளை மிக தெளிவாக எடுத்துக்கொண்டு இருக்கிறது என்பது அனைவராலும் புரியக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. வங்காளதேசத்தில் மாணவர்களுடைய புரட்சி, இந்த மாணவர்களுடைய புரட்சி ஒரு மாற்று அரசியலை கட்டியமைக்கிறது. மாற்று அரசியலை கட்டியமைத்து முகமது யூனுஸ் என்பவர் ஆட்சி பீடத்தில் ஏறுகிறார். இந்த முகமது யூனுஸ் யாருடைய கட்டுப்பாட்டின் அடிப்படையில் இந்த ஆட்சி மாற்றத்தை மையப்படுத்திய போராட்டத்திற்கு முதன்மை கொடுத்தார் என்கின்ற பொழுது அதன் பின்னணியில் பாகிஸ்தான் இருக்கிறது என்ற செய்தி அப்பொழுதே பேசப்பட்டதுண்டு. ஒருபுறம் அமெரிக்காவை மையப்படுத்திய செய்திகள் பேசப்பட்டால் கூட பெருவாரியாக பாகிஸ்தானை மையப்படுத்திய செய்திதான் அதிலே பிரதானமாக இருக்கின்றது. இந்த சூழலில் முகமது யூனுஸ் இந்தியாவிற்கு பெரும் நெருக்கடியை அல்லது ஒரு சிக்கலை கொடுக்கக்கூடிய மனநிலையிலே பயணித்து கொண்டிருக்கின்றார். பாகிஸ்தானை மையப்படுத்திய ஒரு நகர்வோடு அவர் பயணிக்கக்கூடிய காரணத்தினால் இந்தியாவை எப்பொழுதும் ஒரு மிரட்டக்கூடிய தொனியிலே அவருடைய செயல்பாடுகள் இருக்கிறது என்பதுதான் நிஜம். இந்த சூழலில்தான் பாகிஸ்தான் பங்களாதேஷை மையப்படுத்தி இலங்கையை முன்னிலைப்படுத்தி ஒரு நாடகத்தை கட்டியமைப்பதற்கான ஒரு முயற்சிகளை எடுக்கிறது என்பது பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய விடயம். இந்த சூழலில் இலங்கை மக்களுடைய மனதில் இடம் பிடித்து விட்டால் இந்தியாவின் பாதுகாப்பு ஒரு வலுவான தளத்தில் அமைந்துவிடும் என்கின்ற நிலைப்பாட்டை கையில் எடுத்துக்கொண்டு இந்தியா பயணிக்க வேண்டிய ஒரு கட்டாயம். எனவேதான் இந்தியா இப்பொழுது மனிதாபிமானத்தோடு செயல்படுகின்ற இந்த விடயத்திலும் அரசியல் சார்ந்த விடயங்கள் இருக்கலாம் என்கின்ற கருத்துகளும் மேலெழும்பாமல் இல்லை. தற்பொழுது இந்திய இராணுவத்தின் மனிதாபிமானம்தான் முதன்மை பெறுகிறது என்கின்ற காரணத்தினால் அவர்களை பாராட்டுவதை நாம் மகிமையோடும் அதை ஒரு பெருந்தன்மையோடும் நாம் இங்கு பார்க்கின்றோம். நன்றியுடன் இன்பா.